தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் எப்பொழுதும் இருப்பதாக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் நான்காவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இனி இந்த வாரத்திலே நாங்கள் நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய வெளிப்பாடுகளை உடையவர்களாக, நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய பண்புகளை கொண்டவர்களாக, நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றியவர்களாக, நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய குரலுக்கு செவி கொடுப்பவர்களாக இன்றைய இந்த ஞாயிறு தினத்திலே நாங்கள் பயணிக்க ஆயத்தமாகின்றோம். இன்றைய இந்த நாள் நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய அன்பையும் பராமரிப்பையும் இரக்கத்தையும் அருளையும் ஆசிரையும் உணர்கின்ற ஒரு நாளாக இன்றைய இந்த நாள் எங்களுக்கு அமைகின்றது. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். நல்ல ஆயனாகிய கிறிஸ்து எங்களுக்காக தன் உயிரையே கொடுக்கும் அளவிற்கு எங்களோடு பயணமாகிக் கொண்டிருக்கின்றார். நல்லாயனுடைய ஆட்சியிலே அன்பு இருக்கிறது, அமைதி இருக்கிறது, நீதி இருக்கிறது, தியாகம் இருக்கிறது, அர்ப்பணிப்பு இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனுடைய சித்தம் ஒன்று இருக்கிறது. ஆகவேதான் எங்களுக்காக கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நல்லாயனாகிய நல்லாயனாக இருந்து மந்தைகளாகிய எங்களை வழிநடத்தி செல்லுகின்றவராக எங்களுக்கு ஆறுதல் கூறி அன்பு மொழி கூறி எங்களோடு பயணிப்பவராக இருக்கின்றார். ஆகவேதான் நல்லாயனுடைய வழிகளை பின்பற்றக்கூடிய நானும் நீங்களும் எவ்வாறு நல்லாயனாகிய கிறிஸ்து மந்தைகளாகிய எங்களை ஒன்று சேர்த்து இறைவனுடைய பாதையிலே அழைத்து செல்லுகிறாரோ அதே போன்று நாங்களும் எங்களோடு வாழ்பவர்களையும் எங்களோடு இருப்பவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் அழைத்து செல்ல தயாராக வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து மந்தைகளாகிய எங்கள் ஒருவரையும் அறிந்திருக்கின்றார். அவருடைய குரலுக்கு நாங்கள் செவி கொடுக்கின்ற பொழுது எங்களுடைய குரலையும் அவர் அறிந்திருக்கின்றார். ஆகவேதான் ஒவ்வொரு உள்ளங்களையும் தேடிச் சென்று அவர்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து அன்பு செய்து அவர்களுக்கு ஆசி கூறி இறை அன்பிலும் இறை உறவிலும் நாங்கள் வழிநடத்தி செல்ல நாங்கள் உரிமை பேறு பெற்றிருக்கின்றோம். நல்லாயனுடைய வழிகளை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் நல்லாயனாகிய கிறிஸ்துவுடைய பண்புகளை நாங்கள் எங்களிடத்திலே கொண்டு வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். எங்கே உரிமை குரல் கொடுக்கப்படவில்லையோ அங்கே உரிமை குரலையும், எங்கே நீதி மறுக்கப்படுகின்றதோ அங்கே நீதியையும், எங்கே அமைதி இல்லையோ அங்கே அமைதியையும், எங்கே ஆறுதல் இல்லையோ அங்கே ஆறுதலையும், எங்கே தேற்றரவு இல்லையோ அங்கே தேற்றரவையும் நாங்கள் கொடுக்க தயாராக வேண்டும். செல்லுவோம், அகதிகள் மத்தியிலே செல்லுவோம், அனாதைகள் மத்தியிலே செல்லுவோம், ஏழைகள் மத்தியிலே செல்லுவோம், வறியவர்கள் மத்தியிலே செல்லுவோம். எல்லோரையும் ஒன்று சேர்த்து அவர்களுக்கு அமைதியை கொடுக்கவும், அன்பை கொடுக்கவும், ஆறுதலை கொடுக்கவும், நேசத்தை காட்டவும், அன்பை கொடுத்தவர்களை இறை உறவோடு இணைத்துச் செல்லும் அன்பின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய பண்புகளை ஒத்த மந்தைகளாகிய நாங்கள் நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய வழியில் சென்று அவருடைய பண்புகளை எங்களுடைய வாழ்க்கையின் மேன்மையாக கொண்டு வாழ இன்றைய இந்த ஞாயிறு தினத்துக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய பாதையிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய திருநாள் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து நிற்கின்றேன்.